இன்றைக்கி பீர்க்கங்காய் கூட பால் சேர்த்து பீர்க்கங்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பால் சேர்த்தா ஒரு மாதிரி இருக்கும்னு நினைக்காதீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக அப்படியேவும் காய் மட்டும் சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், குழம்பு மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, க ஜீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிடுங்க. தேங்காய் எண்ணெயில் பச்சை மிளகாய் வதக்கணும்னா நல்ல ஒரு மாதிரி ஸ்மெல், அந்த ஃப்ளேவர் எல்லாமே நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நல்லா தோல் சீவி கட் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா காயிலே நிறைய தண்ணி விட்டு வரும். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை சிம்மில் வச்சே வந்து இதே காயிலேருந்து தண்ணி விட்டு வரதே வந்து வேக வைக்கலாம். நான் வந்து நிறைய காய் சேர்த்துருக்கனால கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை மீடியம்லேயே வச்சுட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். காயிலிருந்தும் தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். நம்ம கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு. காயிலிருந்து நல்லா நிறையவே வந்து தண்ணி விடும். கொஞ்சம் நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம், இல்லை அப்படியே வச்சு வேக வச்சிங்கன்னா சூப்பராக வந்து வெந்துடும். நீங்கள் ஹாஃப் பாயில் எடுத்திங்கனாலும் சூப்பராக இருக்கும். காய் வந்து கலர் மாறாமல் சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் நல்லாவே வேக விட்டுட்டேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து பால் ஊற்றணும். பால் நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஊற்றிக்கலாம், இல்லைன்னா பச்சை பால் கூட வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றிருக்கேன். சில டைம் இல்லை அப்படின்னா பாக்கெட் பால் கூட வாங்கி அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி அந்த சூட்லேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அடுப்பு ஆனில் இருக்கப்போ பால் ஊற்றுனீங்க அப்படின்னா அது திரி திரியாக திப்பி திப்பியாக வந்து ஒரு மாதிரி திரிஞ்சு போயிடும், நல்லாவே இருக்காது. அதனால் பால் ஊற்றின பால் அப்படியே இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.